ஒரு பவுலில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் பிஸ்தா பருப்பு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் முந்திரி பருப்பு, ஆறுலேருந்து எட்டு பீஸ் வால்நட், ரெண்டு டேபிள் ஸ்பூன் சியா சீட்ஸ், ரெண்டு டேபிள் ஸ்பூன் காய்ந்த உலர்ந்த திராட்சை, கருப்பு கலரில் இருக்கிறது நான் எடுத்திருக்கேன். இது இல்லைன்னா நம்ம நார்மலாக யூஸ் பண்ணுற கோல்டன் எல்லோ கலரில் இருக்கிற உலர்ந்த திராட்சையும் சேர்த்துக்கலாம். இது கூட ஆறுலேருந்து எட்டு பீஸ் பெருஞ்சம்பழம் நான் ஸ்வீட்னஸ்க்காக ஆட் பண்ணுறேன். இதில் எந்த ஒரு ஆடட் சுகரும் நம்ம போட மாட்டோம். இது கூட ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஃப்ளாக்ஸ் சீட்ஸ், அதாவது ஆழி விதை நம்ம சேர்த்துக்கிறோம். இது மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி ஒரு நைட் ஃபுல்லாக ஊற வச்சிடலாம். நான் இதில் பாதாம் பருப்பு சேர்த்துக்கல, நான் தனியாக தான் சேர்க்க போகிறேன்.
நிறைய குழந்தைங்க நட்ஸு அப்படியே கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு நாளைக்கு தேவையான எல்லா ஊட்டச்சத்தும் கிடச்சிரும்.
பவுலில் இருபது பீஸ் பாதாம் பருப்பு சேர்த்து அதை தண்ணி ஊற்றி மூழ்கிற அளவுக்கு வச்சுக்கலாம். இது ஒரு நைட் ஃபுல்லாக ஊறட்டும். இது கூட நம்ம வேறு ஒரு பவுலில் பாதாம் பிசின் சேர்த்துக்கலாம். நாலு பீஸ், இது ரொம்ப சேர்க்கக்கூடாது, நாலு பீஸ் சேர்த்தா போதும். இது ஆப்ஷனல் தான், வேணும்னா சேர்த்துக்கலாம், இல்லைன்னா விட்டுடலாம். குழந்தைங்க ஒல்லியாக இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கு இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போது மறுநாளைக்கு இந்த நட்ஸ் எல்லாத்தையும் தண்ணி இல்லாமல் எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இப்போது பாதாம் பருப்பு தனியாக ஊற வச்சுருந்தோம் இல்லையா, அதை தோல் நீக்கிட்டு இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ இந்த எல்லா பருப்பையும் மிக்சியில் தண்ணி இல்லாமல் அரைச்சி எடுத்துகிட்டு வரலாம். வேணும்னா நம்ம மிக்சி ஆஃப் பண்ணிவிட்டு இடையில ஸ்பூன் வச்சோ இல்லை கையிலையோ கிண்டி விட்டுட்டு திருப்பியும் போடலாம். இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் வரும். இப்போது இது கூட நம்ம பாதாம் பிசின் ஊற வச்சுருந்தோம் இல்லையா, அது ஜெல்லி டைப்பில் இருக்கும். அது எல்லாத்தையும் இது கூட சேர்த்துக்கலாம். இது கூட நம்ம நட்ஸு ஊற வச்சுருந்த தண்ணி எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். இது கூட அரை டம்ளர் பால் எல்லாத்தையும் சேர்த்து மிக்சியில் நல்லா ஃபைனாக அரைச்சிட்டு வந்துடலாம். அவ்வளோதான், சுவையான ஹெல்த்தியான நட்ஸ் மில்க் ஷேக் ரெடி. இதை நீங்களும் செஞ்சு குடிச்சு பாருங்கள், குழந்தைங்களுக்கு கொடுத்து பாருங்கள். Thank you for வாட்சிங்.